முதுமலையில இருந்து டாப் ஸ்லிப்புக்கு இவரை தேடி யானை வந்துச்சா? சென்னாய்க்கு அடிபட்டும் இவர் ஏன் காப்பாத்தல? இந்த அவார்டை அனிமல்ஸ் கிட்ட காமிச்சா எனக்கு என்ன சல்யூட்டா பண்ணுவாங்க? செந்தட்டி இலைப்பட்டா அவ்வளோ அரிக்குமா? ஹலோ, நான் தான் rj mimi sowmi. நிறைய பேருக்கு கதை கேட்கறது பிடிக்கும், சில பேருக்கு கதை படிக்கிறது பிடிக்கும். ஸோ நான் ஸ்டோரி ரீட் பண்ணி அதை உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லாக நரேட் பண்ணலாம், ஒரு கைண்ட் ஆஃப் புக் review அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் எபிசோட் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய புக் யானை டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி. ஸோ அவரை எல்லாருமே செல்லமா யானை டாக்டர்னு சொல்லுவாங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபாரஸ்ட்டுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு ஜேர்னி. ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர், யானை டாக்டர், இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாண்ட் பிளஸ் யானைக்கும் டாக்டருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான பாண்ட் தான் இந்த ஸ்டோரி. ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் யானை டாக்டருக்கு எப்படியாவது ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு போராடுறாரு. லாஸ்ட்ல அந்த அங்கீகாரம் அவருக்கு கிடைக்குதா இல்லையா அப்படின்றதுதான் ஸ்டோரி. இந்த ஸ்டோரி எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, ஒரு டீப்பான ஒரு ஃபாரஸ்ட். ஸோ ஃபாரஸ்ட் ரேஞ்சரா ஜீப்ல போயிட்டு இருப்பாரு. அவருக்கு வந்து யானை டாக்டரை மீட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. பட் ஆனா சும்மா ஏதோ ஒரு ரீசனுக்குலாம் போய் மீட் பண்ணிட முடியாது. ஒரு வேலிடான ரீசன் கிடைக்கட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் காட்டுக்குள்ள போவாரு. செந்தட்டி இலை ஒண்ணு வந்து அவரை மிதிச்சிடுவாரு. அதனால கை கால்லாம் கொஞ்சம் அலர்ஜி எடுக்க ஆரம்பிச்சிடும். கூட இருந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, யானை டாக்டர் கிட்ட போவோம், அவர் யானைக்கு மட்டும் கிடையாது மனுஷங்களுக்கும் மருத்துவம் பார்ப்பாரு, அவர்கிட்ட போய் என்ன ஆச்சுன்னு காட்டலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அங்க போகும்போது அவர் வந்து பெயின் நல்லதுதான், பெயின் உங்களுக்கு எங்கெல்லாம் வருதோ அதை நீங்க வந்து நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இதை விட மிகப்பெரிய தியானம் உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. உங்களுக்கு வேணும்னா நான் வேணா ஏதாச்சும் இன்ஜெக்ஷன் போடுறேன், ஆனா ஒரு மணி நேரத்துல சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இப்படிதான் இந்த ரேஞ்சருக்கும் யானை டாக்டருக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான பாண்டு கனெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுல இருந்து அடிக்கடி ஃபாரஸ்ட் ரேஞ்சர் எப்ப பார்த்தாலும் யானை டாக்டர் கூடயே தான் இருப்பாங்க. ஒரு நாள் இவங்க ஜீப்ல காட்டு வழியா போயிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு கூட்டமா சென்னாய் இருக்கும், சத்தம் கேட்டுட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் டாக்டர் கிட்ட போய் பார்க்க போவாரு. சென்னாயெல்லாம் அட்டாக் பண்ற மாதிரி வரும். அப்புறம் ஒவ்வொரு சென்னாயும் டாக்டர் லைட்டா ஸ்மெல் பண்ணிட்டு பின்னாடி போக ஆரம்பிச்சிருவாங்க. டாக்டர் மட்டும் கிட்ட போய் பார்த்துட்டு எதுவும் பேசாம ஜீப்ல வந்து ஏறிடுவாரு. கூட இருந்தவங்க எல்லாம் கேட்பாங்க, என்னாச்சு அப்படின்னு. ஏதோ சிறுத்தை வந்து அடிச்சிருக்கும் போல அப்படின்னு சொல்லுவாரு. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலையா, அப்படியே விட்டுட்டு வரீங்களா, அது செத்து போயிடுச்சுன்னா அப்படின்லாம் கேட்கும்போது, அதுக்குன்னு என்ன பண்ண முடியும், மனுஷனுக்கு போடுற இன்ஜெக்ஷன் அதுக்கு போட முடியும். ஸோ இதோட வாழ்க்கை முறையே இதுதான். இந்த மாதிரி வேட்டையாடணும், இல்ல சில சமயம் அடிபடும், இப்படிதான் அது சாகணும்ன்றது அதுக்கான லைஃப் ஸ்டைல். அதெல்லாம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. நமக்கு டக்குன்னு ஒரு இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு காட்டுக்குள்ள மூணு கிலோமீட்டருக்கு வேணா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாமா அப்படின்னு சொல்லி கிண்டலா கேட்பாரு. That's impossible. So அதனால இதுதான் அவங்களோட வாழ்க்கை முறை. அது செத்தாலும் சரி பொழைச்சாலும் சரி அது அது கூட்டத்தோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுவாங்க. திடீர்னு ஒரு நாள் ஒரு கால் வரும். முதுமலையில இருந்து ஒரு கால் வரும். ஒரு யானைக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கால் வரும். இவங்க டீம் எல்லாமே டாப் ஸ்லிப்ல இருந்து முதுமலைக்கு போவாங்க. முதுமலையில அந்த அடிப்பட்ட யானை வந்து ஒரு மரத்துக்கு அடியில ரொம்ப சோகமா படுத்திருக்கும். எந்த மாதிரி ஒரு அடி அப்படின்னா, அதோட கால்ல குடிச்சிட்டு போட்ட மது பாட்டிலோட அந்த சில் பீசஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து யானை கால்ல இதாயிருக்கும். யானை காலோட அடிப்பாதம் வந்து ஒரு அரிசி மூட்டை மாதிரி வெயிட்டா இருக்கும். அது கீழே ஷார்ப்பான பொருள் இருந்தா உள்ள ஏறிடும். நம்ம ஒரு ஒரு மாசம் கிட்ட அதை பார்க்காம கண்டுக்காமலே விட்டுட்டோம் அப்படின்னா யானை சாகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால அதை பார்க்கறதுக்காக போயிருப்பாங்க. போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்காக கிட்ட போவாங்க. அந்த அடிப்பட்ட யானையை சுத்தி ஒரு பெரிய கூட்டமே இருக்கும். ஃபர்ஸ்ட் டாக்டர் போன உடனே டாக்டரை வந்து எல்லாரும் அட்டாக் பண்றதுக்கு வருவாங்க யானைகள், எனிமி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நல்லா டாக்டரை ஸ்மெல் பண்ணிட்டு எல்லா யானைகளும் கூட்டத்துக்குள்ள அந்த புதரெல்லாம் இருக்கும் மரங்களுக்கு பின்னாடி போய் அமைதியா நின்றோம். அதுக்கப்புறம் டாக்டர் வேமா டீமா வாங்க, ஃபர்ஸ்ட் எய்டை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை ஃபுல்லா க்ளீன் பண்ணி ஒரு பேண்டேஜும் போட்டு வந்துருவாரு. இந்த பண்ணி முடிச்சுட்டு ஜீப்ல வரும்போது டாக்டரும் ஜீப்ல இருக்கவங்களுக்கும் ஒரு ஒரு பெரிய கான்வர்சேஷனே போயிட்டு இருக்கும். டூரிஸ்ட் வராங்க, ஜாலியா என்ஜாய் பண்றாங்க, அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை நல்லா பிளாஸ்டிக்ல எடுத்துட்டு வர்றாங்க, மது பாட்டில்களையும் எடுத்துட்டு வர்றாங்க. அதை குடிச்சிட்டு அப்படியே தூக்கி எறிகிறது. அது பாறை மேலேயோ எது மேலேயோ இடிச்சு அப்படியே சில்லு சில்லா கீழே உதிர்ந்துருது அந்த கண்ணாடி பாட்டில்ஸ். அதை ஏதாவது வைல்ட் அனிமல்ஸ் மிதிக்கும் போது அதுக்கு காயம் ஏற்பட்டுருது. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பா தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாரு. அது மட்டும் இல்லாம ஒரு எக்கோ அடிக்கிற மாதிரியான இடத்துல போயிட்டு அவங்க பேரை சொல்லி கத்துறது, இல்ல கெட்ட வார்த்தைகள் போட்டு கத்துறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணி ஒரு நாய்ஸ் பொல்யூஷனை ஏற்படுத்துறாங்க. இதெல்லாம் போக யானை ஏதாவது கிராஸ் பண்ணிருச்சு நம்ம போற டைம்ல அப்படின்னா பயங்கரமா ஹார்ன் கொடுக்கறது, இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்றாங்க. இதெல்லாம் தடுக்கணும், கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் பேசிட்டு இருப்பாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த காட்டுல வாழக்கூடிய அனிமல் தான் elephant. அதை கொண்டு போய் கோவில்ல வந்து நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. பொதுவாகவே கோவிலுக்கு வெளியே இருக்க எலிஃபென்ட்ல பாத்தீங்கன்னா அதோட மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸும் ரொம்ப அதிகமா இருக்குமா. அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அது காட்டுக்குள்ள போயிட்டு பச்சை பசேர்னு பார்க்கும்போது அது ரிலாக்ஸா இருக்கும் அப்படின்றத பத்தியும் சொல்லியிருப்பாரு. எவ்வளோ பெரிய அனிமல், அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒருத்தர்கிட்ட காசு வாங்க வைக்கிறீங்களே கோவிலுக்கு முன்னாடி, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இதுக்கு நிறைய ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை பத்தியும் பேசிட்டு இருப்பாங்க. இது எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஃபாரஸ்ட் ரேஞ்சர் இவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு விருது கிடைக்கணும் அப்படின்றதுக்காக எழுதி போட்டிருப்பாரு. அது கிடைச்சிருக்காது. ஸோ ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாரு. ஃபாரஸ்ட் ரேஞ்சர் எவ்வளோ பெரிய ஆள், யார் யாருக்கோ அவார்ட் கொடுக்குறீங்களே, இவருக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருப்பாரு. அப்போ டாக்டர் சொல்லுவாரு, இந்த அவார்டு அந்த காட்டுக்குள்ள வச்சு நான் என்ன பண்ண முடியும், இந்த அவார்டை ஒவ்வொரு அனிமல் கிட்டையும் போய் காமிச்சா அந்த அனிமல் எனக்கு சல்யூட்டா பண்ண போகுது, எனக்கு விருதுகள்லாம் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுருவாரு. பட் என்னதான் இருந்தாலும் ஒரு ப்ராப்பரான ரெகக்னைசேஷன் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் ரேஞ்சருக்கு ஒரு உறுத்தல் உள்ள இருந்துட்டே தான் இருக்கும். இப்படியே சில நாட்கள் போயிடும். திடீர்னு ஒரு நாள் நைட்டு எலிஃபென்ட் சத்தம், யானைகள் சத்தம் அதிகமா கேட்கும் நம்ம டாக்டர் அண்ட் ரேஞ்சர்லாம் தங்கியிருக்க இடத்துல. அப்போ டாக்டர் சொல்லுவாரு, இந்த டைம்க்கு இந்த இடத்துல யானைகள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருக்கு, வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்ப்பாங்க.
வெளியே போய் பார்க்கும்போது ஒரு குட்டி யானை அதே மாதிரி காலில் அடிபட்டிருக்கும். ஏதோ ஒரு மது பாட்டில் அதோட காலில் குத்தி கொஞ்சம் சிவியரான ஒரு இன்ஃபெக்ஷனே ஆயிருக்கும். நைட்டு வந்து இது கத்திட்டு இருக்கும். டக்குன்னு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு யானை வர வாய்ப்பு இல்லையே, இது எப்படி வந்திருக்கும், கரெக்டாக உங்ககிட்ட அடிபட்டோன்னே இது வந்திருக்கும் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ டாக்டர் சொல்லுவாரு, இந்த குட்டி உனக்கு ஞாபகம் இல்லையா, முதுமலையில நம்ம ஒரு யானைக்கு போனோம்ல, காலில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அப்போ அங்க இருந்த யானைகள்ல இதுவும் ஒண்ணு, அப்ப சின்னதா எருமாடு சைஸ்ல இருந்தது, இப்ப கொஞ்சம் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஒரே ஆச்சரியமா இருக்கும், அப்போ இருந்த யானை எப்படி முதுமலையில இருந்து டாப் ஸ்லிப் முடியும் இவ்வளோ தூரம் உங்களை தேடி இதுக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல இல்ல இது தனியாலாம் வரல, இது கூட்டம் தான், இது வந்து கூட்டிட்டு வந்திருக்கு, அதுவும் இல்லாம இங்க ஏற்கனவே முன்னாடி கூட இவங்க வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. அப்பதான் அவருக்கு வந்து ரியலைஸே ஆகும், அவார்ட்லாம் ஒரு மேட்ரே இல்லை. ஸோ இவரை தேடி முதுமலையில இருந்து டாப் ஸ்லிப்புக்கு வந்திருக்கு, இவர் இங்க இருப்பாரு, இவர்கிட்ட போனா உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது தான் ரியலைஸ் ஆகும், அவார்ட் தேவை கிடையாது, இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ள இந்த மாதிரி மனுஷங்க கூட டிராவல் பண்றதா it's like பெரிய அவார்டு அப்படின்ற மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகும். ஸோ இப்படிதான் இந்த கதை முடிஞ்சிருக்கு. ப்ளஸ் டாக்டர் அவருடைய புத்தகங்கள், தீசஸ்லாம் பெரிய லெவல்ல இப்போ வரைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்கு. உலகத்துல எந்த யானைக்கு பிரச்சனைனாலும் இவர் வந்து சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருந்திருக்காரு. அப்போ இவர்கிட்ட கால் பண்ணியும் கேட்டிருக்காங்க, யானைக்கும் காண்டா மிருகத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே வகையான மருந்துகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ நிறையா ஹில்ஸில் ஃபாரஸ்ட்லலாம் நம்மளை அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்பவே ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கணும். அது நமக்கு மட்டும் கிடையாது, வைல்டு அனிமல்ஸுக்கும். நிறைய சத்தம் போடுறது, அங்கே ஆல்கஹால் கீழே செக் போஸ்ட்டில் வாங்கிடுவாங்க, அதையும் தாண்டி திருட்டுத்தனமாக எடுத்துகிட்டு போய் அங்கே குடிச்சிட்டு அதை கீழே போடுறது அது ரொம்பவே தப்பு. அங்கே பிளாஸ்டிக் பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறதோ, இல்லை மது பாட்டில்கள் எடுத்துகிட்டு போகிறதோ, இல்லை நம்ம எடுத்துகிட்டு போகிற புளியோதரை தயிர் சாதத்தெல்லாம் அங்கே இருக்க வைல்டு அனிமல்ஸ்க்கு ஃபீட் பண்ணுறதோ அது எதுவுமே கிடையாது. ஏன்னா இப்போ குரங்குக்கு காட்டுக்குள்ளே கிடைக்கக்கூடிய பழங்களை சாப்பிட்டுட்டு தேடுறது தான் வேலை. நம்ம சாப்பாடு கொடுத்து பழக்கிட்டோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் இந்த ரோட்ல சாப்பாடு யாராவது கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வந்து நிற்க ஆரம்பிச்சிடும். அது நமக்கும் தொந்தரவாக போயிடும். ஸோ அதனால வன விலங்குகளுக்கு ஃபீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு இதுதான் ரீசன். ஸோ ஃபீட் பண்ணாதீங்க, பிளாஸ்டிக் எடுத்துட்டு போகாதீங்க, மது பாட்டில் நோ, ஸ்ட்ரிக்ட்லி நோ.